வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதியிருக்கிற நீர் விளையாட்டு என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அவனை அவர்கள் அழைத்த போது மிகுந்த தயக்கத்தை காட்டினான். நானா என்று வாய்க்குள்ளே மெல்ல இழுத்தான். ஆனால் அவன் நினைவு பாசிகள் துடைக்கப்பட்ட பளிச்சிடலின் அடியில் விருப்பமும் ஆர்வமும் புடைத்தெழும்பின. ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்திருக்கிறான். ஒரு நடுத்தர வயது இளைஞன் மாதிரியான ஒருத்தர். அவனை வந்து அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள், பத்து பன்னெண்டு வயது குழந்தைகள் கிணத்துல போய் நீச்சல் அடிக்கலான்னு கூப்பிடுறாங்க. இப்போது எல்லாருக்கும் ஒரு துண்டு எடுத்துகிட்டு வாங்கன்னு உடனே துண்டு எடுத்துகிட்டு வந்துட்டு கிணத்துல எல்லாரும் குதிச்சு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக கிணறு என்பது நமக்கு தெரியும், ரொம்ப மகிழ்ச்சியின் வடிவமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் சிக்கல்களும் இருக்கிறது. அதில் பெரியவங்க கூட இருந்து தான் குழந்தைங்க நீச்சல் அடிக்கணுன்றது எழுதப்படாத ஒரு விதி. அதனால தான் இவனை தேர்ந்தெடுத்து கூப்பிட்டு போயிட்டு இந்த மூணு பசங்களும் போயிட்டு முதல்ல இவன் குதிக்கிறான், அதுக்கப்புறம் அந்த மூன்று குழந்தைகளும் குதிக்கிறாங்க. கிணற்றை அவன் வேறு மாதிரி உணர்ந்தான். பூங்குழந்தையை அள்ளி அணைக்கும் மென்மையுடன் நீரை கைகளால் வருடிக்கொண்டு நீந்தினான். இப்போ அந்த குழந்தைங்களும் குதிச்சுட்டாங்க, இவங்க எல்லாம் விளையாடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ குழந்தைங்க இவருக்கு போட்டி வைக்கிறாங்க. இந்த கிணத்தை வந்து வட்டமாக எத்தனை தடவை நிற்காம சுற்றி வருவீங்கன்ட்டு பசங்க கிண்டல் பண்ணுறாங்க. ஒருத்தர் பத்து தடவை சுற்றுவார் அப்படின்றான். ஒரு அந்த பொம்பளை குழந்தை சொல்லுது, ரெண்டு தடவைக்குள்ளே அவருக்கு மூச்சு வாங்கிடும் அப்படின்ட்டு. அது என்ன கஷ்டம்னு சொல்லிட்டு முதல் சுற்று இவர் சுற்றுறாரு, ஆனால் ரெண்டாவது சுற்றுக்குள்ளேயே இவருக்கு உண்மையிலேயே மூச்சு வாங்கிட்டுது. இப்போ இவருக்கு தோற்று போயிட்டோன்ற இதுவும் வந்துடுறதால சரி தான் ஏறி மேலே போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறார். நான் ஏறுறேன், நீங்கள் குதிக்கிறதா குதிச்சுட்டு வாங்க. அவன் அறிவிப்பு குழந்தைகளிடம் அதிர்ச்சியை கொடுத்திருக்க வேண்டும். பையன்கள் சோர்ந்து போயினர். கிணற்று சுகம் இத்தனை சீக்கிரம் தீர்ந்து போய்விடுவதை அவர்களால் ஒற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் ஏறிவிட்டால் அவர்களும் ஏறிவிட வேண்டியதுதான். பெரிய ஆள் யாரும் இல்லாமல் கிணற்றுக்குள் இருக்க அவர்களுக்கு அனுமதி இல்லை. கிணறு எத்தனையோ அச்சுறுத்தல்களை தன்னுள் கொண்டிருக்கிறது. அதன் மேற்பொந்துகளில் விஷம் ஏறிய கிழட்டு பாம்புகள் அடை கிடக்கலாம். துஷ்ட கணம் ஒன்றில் அவை தலை நீட்டி வெளிவரலாம். நீருக்குள் மூழ்கிச் செல்பவர்களை மாட்டி இழுக்கும் கொடங்குகள் மறைந்திருக்கலாம். வழுக்களின் பிடி எந்த நேரத்திலும் இருக்கலாம். அந்த சூழல்களை பெரியவர்கள் சமாளித்து விட முடியும், சிறுவர்கள். அதனால் இவனை என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் இவனுக்குள்ளே உள்ளுக்குள்ளே தள்ளி தள்ளி இவன் ஏறி வந்தான்னா மறுபடியும் இவன் மேலே தள்ளி விட வேண்டியது, இவன் கழுத்தை பிடிச்சிட்டு தொங்க வேண்டியது, இவனை உள்ளுக்குள்ளே அழுத்த வேண்டியது, இப்படி மீண்டும் மீண்டும் தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் ரொம்ப களைப்பாகி போயிடுறான். இப்போ தான் அவனுக்கு வந்து இது மூணு பிள்ளைங்க கிடையாது, நம்ம உயிரே போக போகுது அப்படின்ற பயம் இவனுக்கு வந்துடுது.
பிள்ளைங்க இவன் களைப்பாயிட்டான்றதை கவனிக்காமல் மீண்டும் மீண்டும் அவன் மேலே ஏறினான்னா மறுபடியும் உள்ளே பிடிச்சி தள்ளுறாங்க, கால்களை பிடிச்சி இழுக்கிறாங்க, கழுத்தில் பிடிச்சிட்டு தொங்குறாங்க. இந்த மாதிரி அவன் ரொம்ப களைப்பின் இதில் போகிறான். அப்போது ஒரு குழாய் ஒன்று இருக்குது, அதை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற முடியுமான்னு பார்க்குறான். அப்போது அந்த குழாயில் பாம்பு ஒன்று வழுக்கிட்டு வந்து விழுகிறது. பாம்பு பாம்பு என்ற குரல் எதிரொலித்தது. துவண்டு கைகளின் பிடி நெகிழ்ந்தது. வாய் பிளந்து கை கால்கள் விரிய மல்லாந்து விழுந்தான் நீருக்குள் தவளை ஒன்றாய். நன்றி, வணக்கம்.